அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காண இருக்கும் தளம் அருள்மிகு ஐயாறப்பன் திருக்கோயில், திருவையாறு, தஞ்சாவூர் மாவட்டம். சிறப்பம்சம்: இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று கொண்டு ஐயாரப்பா என உரக்க கொடுத்தால் ஏழு முறை திருப்பிக் கேட்கிறது. தல சிறப்பு: இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று கொண்டு ஐயாரப்பா என உரக்க கொடுத்தால் ஏழு முறை திருப்பி கேட்கிறது. கோயில் என்றாலே சுவாமி சன்னதியை சுற்றுவது முக்கியமான அம்சம். ஆனால் திருவையாறு ஐயாறப்பன் கோயிலில் சுவாமி சன்னதியை சுற்றக்கூடாது என்ற தடை உள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்து நான்கு சிவாலயங்களில் இது ஐம்பத்தொன்றாவது தேவாரத்தலம் ஆகும். அம்மனின் ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் இது தர்ம சக்தி பீடம் ஆகும். சிவனுக்கு வடைமாலை, ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்துவார்கள். ஆனால் ஈசுவரனுக்கு ஒரு கோயிலில் வடைமாலை சாத்துகிறார்கள். இத்தலத்தில் தெற்கு கோபுர வாயிலில் வீற்றிருக்கும் ஆட்கொண்டேஸ்வரருக்கு வடைமாலை சாத்தும் வழக்கம் இன்றும் நடைபெறுகிறது. சில சமயங்களில் லட்சம் வடைகளை கொண்ட மாலைகள் கூட சாற்றப்படுவதுண்டு. திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு ஐயாறப்பன் திருக்கோயில், திருவையாறு, தஞ்சாவூர் மாவட்டம். பொது தகவல்: இங்குள்ள தியான மண்டபம் கட்டப்பட்ட விதம் அபூர்வமானது. சுண்ணாம்பு மற்றும் கருப்பட்டி கலந்து இது கட்டப்பட்டது. இந்த பொருட்களை சேகரித்து வைக்க மிகப்பெரிய குழிகள் தோண்டப்பட்டிருந்தன. இதை கட்டியவர்களுக்கு தங்கமும் வெள்ளியும் கூலியாக தரப்பட்டதாம். இவற்றையும் இரண்டு குழிகள் தோண்டி போட்டு வைத்திருந்தனர். ஒருவர் தன்னால் முடிந்த அளவு இவற்றை அள்ளிச் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தது. இந்த நான்கு குழிகளும் இப்போதும் உள்ளன.